பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம். திதி இன்று இரவு எட்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை சதுர்த்தசி, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு மணி பதினான்கு நிமிடம் வரை சித்திரை, பின்பு சுவாதி. நாம யோகம் இன்று அதிகாலை நான்கு மணி ஒன்பது நிமிடம் வரை சித்தி, பின்பு வியாதிபாதம். கரணம் இரவு எட்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை வணிசை கரணம், பின்பு பத்திரை கரணம். அமிர்தாதி யோகம் அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூணு நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பின்பு சித்த யோகம் ஆரம்பமாகிறது. நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை, மாலை மூன்று முப்பதுலேருந்து நான்கு முப்பது வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை பிற்பகல் மூன்று மணியிலிருந்து மாலை நான்கு முப்பது வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து இரண்டு முப்பது வரை. இரவு ஏழு மணியிலிருந்து எட்டு மணி வரை. வாரசூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு மணி பதினான்கு நிமிடம் வரை பூரட்டாதி, அதன் பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகிறது. இன்றைய தினம் உலக அன்னையர் தினம். உலகத்தில் உள்ள அத்தனை அன்னையர்களுக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைனா எல்லாருக்கும் தெரியும், கண்ணூறு கழித்தல் அப்படின்றது ஒன்று இருக்குது, அதை செய்யலாம். பைரவர் வழிபாட்டை செய்யலாம். இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள், ஒரு வெள்ளை பேப்பர் எடுங்க, கஸ்தூரி மஞ்சள் அதில் வைங்க, கொஞ்சம் பச்சை கற்பூரமும் அஞ்சு ஏலக்காவும் அதில் வச்சு பேக்கெட்டில் வச்சுக்கோங்க மடித்து. எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கும். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்றைய தினம், அதாவது நிறைய பேருக்கு வந்து பொருளாதார கஷ்டங்கள் நிறைய இருக்கும், துன்பங்கள் நிறைய துன்பங்கள், பிரச்சனைகள், இனம் புரியாத ஒரு மனசுல ஒரு கஷ்டங்கள் இதெல்லாம் இருக்கும். அதற்கு ஆன்மீக பரிகாரங்கள் அப்படின்ற ஒரு வழியில உங்களுக்கு சில பரிகாரங்கள் சொல்ல போறேன். அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில என்ன செய்யலாம் அப்படின்றத இதை எழுதி வச்சுக்கிட்டு அதன் பிரகாரம் செய்யுங்க. இப்போ நம்ம கோச்சாரத்தை பார்ப்போம். மேஷ லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புதனும், ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் அங்காரக பகவான், சிம்மத்தில் கேது பகவான், துலாத்தில் சந்திர பகவானும் மாந்தி பகவானும், கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்து இருக்கிறார்கள். இப்பொழுது ஆன்மீக பரிகாரங்கள் அப்படின்ற ஒரு தலைப்புல இன்னைக்கு துன்பங்கள் தீர்க்கக்கூடிய பரிகாரம் என்ன பரிகாரம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இருக்கக்கூடியது என்னன்னா, வேலை இல்லாத ஒரு தன்மை. சில பேருக்கு வேலையே இருக்காது, நிறைய வறுமைகள், கடன் பிரச்சனைகள், திருமண தடைகள், தோஷங்கள், இப்படிப்பட்டவர்கள்லாம் இந்த பஞ்சகவ்யன்னு ஒன்று இருக்கு. ஒன்று ஒன்றா சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. பஞ்சகவ்யம் அப்படின்னு, பஞ்சகவ்யம்னா என்ன? பால், தயிர், கோமியம், அதில் கொஞ்சம் மஞ்சள், இதெல்லாம் போட்டு பஞ்சகவ்யம் செய்வாங்க. நம்ம ஹோமம் நடத்தும் போது அது செய்வாங்க. அந்த பஞ்சகவ்யத்தில் நல்லெண்ணெய் கொஞ்சம் கலந்து சேர்த்து குளித்து வந்தால், நல்லா புரிஞ்சுக்கோங்க, சேர்த்து குளித்து உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து செய்து வந்தால் தோஷங்களெல்லாம் விரைவில் நீங்கி நல்ல ஒரு நல்வாழ்வு தன்மை உண்டாகும். இது எப்படின்னா, ஆண்கள் வந்து சனிக்கிழமையிலும் பெண்கள் வந்து வெள்ளிக்கிழமையிலும் இதை செய்யணும். இதை செய்தால் பொருளாதாரம் உயரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இதை எழுதி வச்சுக்கோங்க. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமையும் பூச நட்சத்திரமும். பூசம்ன்றது சனி பகவானுடைய நட்சத்திரம். ஆனா இதனுடைய அதி தேவதை யாருன்னா குரு பகவான். அதனால அன்னைக்கு அதிகாலையில எங்கேயாவது நாயுருவி செடி இருந்ததுன்னா முறைப்படி காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து அதை கையில வைத்து கொண்டே சண்டி நவாக்ஷரி மந்திரம், சண்டி நவாக்ஷரி மந்திரம், அந்த மந்திரத்தை ஆயிரத்தெட்டு தடவை ஜபம் செய்த பின்னர் இந்த நாயுருவியினுடைய வேற என்ன பண்ணணும்னா, வெள்ளை நிற பட்டு துணி இல்லைன்னா பருத்தி துணி ஏதாவது ஒண்ணு மஞ்சள் கலந்த அந்த தண்ணீர்ல நனைச்சி காய வச்சுட்டு அந்த துணியில நாயுருவி செடியை சுற்றி உங்களுடைய கடையா இருந்தாலும் அலுவலகமாக இருந்தாலும் வீடா இருந்தாலும் அங்கு வைத்தால் நிச்சயமாக பொருளாதார நிலை உயர்வடையும். அதே போல இரவுல கை கால் முகம் கழுவிய பின்னர் தான் தூங்கணும். இப்போ துஷ்ட சக்திகள் தொல்லை இருக்காது. இரவில் சில பேருக்கு தானாவே சில விஷயங்கள் நடக்கும். அந்த மாதிரி வந்து அதெல்லாம் நடக்காம இருக்கணும்னா இரவுல இந்த மாதிரி செய்யுங்க. அதே மாதிரி அடிக்கடி சில பேருக்கு ஆபத்துகளை சந்தித்து வருவார்கள். அப்படி இருப்பவர்களுக்கெல்லாம் என்னன்னா, அஷ்டமத்து சனி நடப்பவர்கள், அஷ்டமாதிபதி தசை அல்லது அதனுடைய புத்தி நடப்பவர்கள் மிருத்துஞ்சய மந்திரம், மிருத்துஞ்சய மந்திரம் எல்லாருக்குமே தெரியும். ஏற்கனவே நான் வந்து அதை சொல்லியிருக்க மகா மிருத்துஞ்சய மந்திரம் ஜெபித்து பின் வெளியே கிளம்பினால் விபத்துகள் இன்றி வீடு திரும்பலாம். சரிங்களா? அதே போல சில பேருக்கு ரொம்ப நாளா நோயே தீராது.
தீராத நோய் தீரணும்னா ஞாயிற்றுக்கிழமையில ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற நாட்கள்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற நாட்களில் தினமும் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணிக்கு உள்ள வேளையில் அரச மர வேரை தொட்டு வணங்கி வர தீராத நோய்கள் தீரும். அரச மரம் எல்லா இடத்துலையுமே இருக்கும் இல்லையா? ரோட்ல கூட இருக்கும், கோவில்ல தான் இருக்கணும்ன்றது கிடையாது. அப்படி தொட்டி வணங்கி வர தீராத நோய்கள் தீரும். குறிப்பிட்ட பகுதியில் பாதிப்பு நோய் இருந்தால் அந்த பாதிப்பு அந்த நோய் உள்ள பகுதியில் வேரை தொட்டு வைக்கவும் விரைவில் குணமடையும். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை அன்று மட்டும் அரச மரத்தை தொடக்கூடாது. மற்ற நாட்கள்லாம் தொடலாம், தப்பு கிடையாது. சரிங்களா? இதை செய்யுங்க. அதே மாதிரி ஆயுள் தோஷம் உள்ளவர்கள், சில பேருக்கு நிறைய பேருக்கு ஆயுள் தோஷம் இருக்கும், பித்ரு தோஷம் இருக்கும், இதெல்லாம் இருக்கும். அற்ப ஆயுள்னு சொல்லுவாங்க ஆயுள் தோஷன்றது. அப்போ அவங்களாம் என்ன செய்யணும்னா சனிக்கிழமை தோறும் அரச மரத்திற்கு தண்ணி ஊற்றி தொட்டு வணங்கி வந்தால் ஆயுள் கூடும். புரியுதுங்களா? இதை செய்யுங்க. இதை ஒன்று ஒன்றுத்தி தனித்தனியாக எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டு இதை செய்யும்போது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நாளைய தினம் நெல்லிக்காய் விளக்கு, இழந்த சொத்துக்களை மீட்டு தரக்கூடியது நெல்லிக்காய் தீபம். அதை பற்றி சொல்ல போற. நீங்க எழுதி வச்சு யாரெல்லாம் சொத்து இழந்தீர்களோ, இல்லை ஒரு அம்மா வீட்டு சொத்தோ மாமியார் வீட்டு சொத்தோ சில பேர் கொடுக்காம ஏமாத்துவாங்க, அப்படிப்பட்டவர்கள் இழந்த சொத்துக்களை மீட்டு தரும் நெல்லிக்காய் விளக்கு எப்படி செய்வது அப்படின்றத நாளைய தினம் சொல்கிறேன். எழுதி வச்சு செய்யுங்க. சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, வேலையில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சகோதரர்கள் வழியில ஆதரவான சூழ்நிலை ஏற்படும். சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள்லாம் கைகூடும். அடுத்த நபர்களின் அறிமுகம், அந்நிய நபர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம், அவர்களுடைய அறிமுகம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே புரிதலும் மேம்படும். வாடிக்கையாளர் ஒத்துழைப்பு உங்களுக்கு மனசுக்கு ஒரு திருப்தியை ஏற்படுத்துகின்ற ஒரு நாள். நீண்ட நாட்களாக இருந்து வந்த கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறையும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிசயம் மூன்றாம் அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, தன்னம்பிக்கையான சில பேச்சுக்கள் மனதில் நம்பிக்கை ஏற்படுது. வியாபாரத்தில் புதிய சரக்குகளை கொள்முதல் செய்வீர்கள்.
உத்தியோகத்துல நல்ல பெயர் கிடைக்கும். பிள்ளைகள் வழியில ஆதரவு ஏற்படும். குடும்பத்தில் அமைதியான சூழெல்லாம் நிலவுகின்ற ஒரு தருணம். எதிர்பாராத சில திருப்பங்கள் ஏற்படும். அதே போல இன்னைக்கு யாரிடமாவது உதவி கேட்டிருந்தால் உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாகவும் இருக்கும். இன்றைய தினம் தன வரவு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மனசுல ஒரு புதுவிதமான ஆசைகள்லாம் ஏற்படும். சகோதரர்களிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளாம் நீங்கி ஒற்றுமை ஏற்படுகின்ற ஒரு நாள். மற்றவர்கள் மனதில் உள்ள எண்ணங்களை அறிந்து செயல்படுவீர்கள். இன்றைய தினம் வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள்லாம் கைகூடும். நுட்பமான விஷயங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறையும். இன்றைய தினம் ஆக்கப்பூர்வமான நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆசைகள்லாம் பிறக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கைகூடும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, வேலை சம்பந்தமான செயல்பாட்டில் மாற்றங்கள் ஏற்படும். ஆரோக்கியம் சார்ந்த செயல்களில் ஒரு ஆலோசனை பெற்று எந்த ஒரு விஷயத்துக்கும் முடிவு எடுங்க, சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் அலைச்சல்கள் அதிகரிக்கும். வண்டி வாகனங்களை பழுது செய்யக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்த்து விடுங்கள். கலைத்துறைகளில் கற்பனைகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிற வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு கற்பனை திறன் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, கலைத்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு அவங்கவுங்க துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு ஈடுபாட்டோடு இன்னைக்கு செய்கின்ற ஒரு தன்மை. மனசுல எண்ணியதை வித்தியாசமான முறையில் நிறைவேற்றி கொள்வீர்கள். மனதில் நம்பிக்கையோடு புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். பாகப்பிரிவினை சார்ந்த முயற்சிகள்ல அனுகூலம் ஏற்படும். அதிரடியான சில செயல்கள் மூலம் விரயங்கள் சார்ந்த போட்டிகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தன்மையும் உங்க மனதில் எழும். எதையும் சமாளிக்கும் திறன் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் நலம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் எல்லா விதத்திலும் ஈடுபாடு அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முடிவு கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, பொன்பொருள் சேர்க்கை தொடர்பான எண்ணங்கள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். வியாபாரம் தொடர்பான பணிகளில் ஒத்துழைப்பான ஒரு சூழல் ஏற்படும். உடன் பிறந்தவர்களில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். கணிதம் சார்ந்த விஷயத்துல சில பேருக்கு அதுல ஆர்வம் அதிகரிக்கும். இந்த அக்கௌண்டன்ட்டு இந்த மாதிரி வேலை பார்ப்பவர்கள் அவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஆர்வத்தோடு இன்னைக்கு வேலை செய்கின்ற ஒரு தருணம். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். குடும்பத்தில் உள்ளவர்களோடு சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு மனம் மகிழ்ச்சி அடைகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் ஒரு பெருமை மிகுந்த நாளாகவும் இருக்கும் உங்கள் மீது. அதிசய இசை மேற்கு திசை, அதிசயன் அதிசயன் மூன்றாம் எண், அதிசயம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர் எண்ணிய எண்ணங்கள்லாம் மேம்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர் கருத்து வேறுபாடுகள் குறையும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரம் சம்பந்தமான செயல்பாட்டில் சிந்தித்து செயல்படுங்கள். பிள்ளைகள் பற்றிய சிந்தனை மனதில் அதிகரிக்கும். எண்ணிய சில வேலைகளில் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். கேளிக்கை செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். தேவையற்ற வாதங்களை தவிர்ப்பது நல்லது. புதுவிதமான துறைகள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். இன்றைய நாள் போட்டி நிறைந்த நாளாக இருக்கும். அதிசய இசை வடக்கு திசை, அதிசயன் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, எதிலும் பதற்றமின்றி செயல்பாடு இருக்கட்டும். மற்றவர்கள் பற்றி கருத்துக்களை சொல்வதை தவிர்த்துருங்க. வாழ்க்கை துணையுடன் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். வெளியூர் தொடர்பான பயணங்கள்லாம் அனுகூலமாக அமையும். எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு சிந்தனைகளும் விடாப்பிடியா செய்வதை குறைத்து கொண்டால் இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். புதிய முதலீடுகளில் ஆலோசனை பெற்று அந்த முதலீடு செய்வதற்கு முடிவெடுங்க. எதிர்காலம் தொடர்பான விஷயத்துல குழப்பங்கள் ஏற்பட்டு விலகும். இன்றைய நாள் கோபத்தை எல்லாம் குறைத்து கொள்ளுங்கள். அதிசய இசை மேற்கு திசை, அதிசயம் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்துக்களை தவிர்ப்பது நல்லது. அனுஷ நட்சத்திரக்காரர்கள் பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரர் குழப்பங்கள்லாம் நீங்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் உயர்வு நிறைந்த நாள். லாபங்கள், வெற்றி, வியாபாரம் சார்ந்த பணிகளில் மறைமுகமாக இருந்த போட்டிகளை எல்லாம் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயத்துல ஈடுபாடு அதிகரிக்கும். சுபகாரியம் சார்ந்த எண்ணங்கள்லாம் இன்னைக்கு அனுகூலமாக அமையும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபகரமான சூழ்நிலைகள்லாம் அமையும். உத்தியோகம் சார்ந்த துறையில பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். சேமிப்பை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு அதிகரிக்கின்ற நாள். இன்றைய நாள் உயர்வு நிறைந்த நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருக்கு. பூராடம் நட்சத்திரம் எண்ணி எண்ணங்கள்லாம் ஈடேறும். உத்ராடம் நட்சத்திரக்காரர் நல்ல வாய்ப்புகள்லாம் அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, வியாபாரம் சார்ந்த பணிகளில் புதிய தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு தருணம். சமூகம் தொடர்பான பணிகளில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். மற்றவர்கள் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. சிந்தனையின் போக்கில் குழப்பங்கள் ஏற்பட்டு விலகும். இழுபறியான வரவுகள்லாம் கிடைக்கும். பிள்ளைகளுடைய படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி வெளிநாட்டு வியாபாரம் இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இன்றைய தினத்தில் நல்ல லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் பொறுமையோடு இன்னைக்கு செய்யுங்க. இன்னைக்கு அன்போடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிசய இசை தெற்கு திசை அதிசயின் மூன்றாம் நட்சத்திரம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கையோடு செயல்படுகின்ற ஒரு தருணம். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் நீங்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு செயல்பட வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, வியாபாரம் சம்பந்தமான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். மனதில் புதுவிதமான தேடல்லாம் ஏற்படும். அரசு பணிகளில் இருப்பவர்கள் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். இழுபறியான சில விஷயங்களுக்கு முடிவுகளை எடுப்பீங்க. நண்பர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். எதையும் தன்னம்பிக்கையோடு அணுகி வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணம். இன்னைக்கு சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில விஷயத்தில் கவனம் தேவை. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எதிர்பாராத செலவுகள் மூலம் சில நெருக்கடியான சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். பழைய பிரச்சனைகளால் மனதில் கோபம் அதிகரிக்கும். உத்தியோகம் தொடர்பான பணிகளை விட்டு கொடுத்து செயல்படுங்க. கடன் சார்ந்த செயல்பாட்டில் கவனம் தேவை. எதிர்பார்த்த சில முடிவுகள் தாமதமாக அமையும். தேவையற்ற விவாதங்களை குறைத்து கொள்வது நல்லது. தன்னம்பிக்கை வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிசய இசை தெற்கு திசை, அதிசய எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடியான ஒரு நாளாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செயல்படுங்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.